K L Rahul Lucknow Super ஜெயின்லேருந்து இப்போது டெல்லி கேபிட்டல்ஸ் போயிருக்கிறாரு. Rishabh Pant டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின் போயிருக்கிறாரு. ஒரு பக்கம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் இது வரைக்கும் கப்பு வின் பண்ணவும் இல்லை. ஐபிஎல் ஆரம்பிச்சதுலேருந்து டெல்லி கேபிட்டல்ஸும் கப்பு வின் பண்ணதும் கிடையாது. ஆனால் இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சோஃபார் இந்த ஐபிஎல்ல கப் அடிக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு இருக்கக்கூடிய ஒரு டீமாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் Axar Patel வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தொட்டதெல்லாம் தொலங்குதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் விக்டரியோட ஆரம்பிப்பாங்களா? Rishabh Pant அண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்க்கு கேப்டனாக போயிருக்கிறாரு. புது ரோல் கொடுக்கப்படும்னு எதிர்பார்க்கவும் படுது. கேப்டன்சி அப்படிங்கிறத தாண்டி பேட்டிங்லேயும் புது ரோல் கொடுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த ரெண்டு கேப்டனுங்களும் விக்டரியோட ஆரம்பித்து கடைசியோட விக்டரியோட முடிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போது ஜெயிப்பாங்களா, முதல் போட்டியில் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியோட ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி இருக்குது. அதாவது இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்தானும் ஒவ்வொரு போட்டிக்கு முன்பாக ஸோ கேள்விகளை கேட்டு ஸோ பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த வைசாகில் நடக்க போகிற Delhi Capitals versus Lucknow Super Giant மேட்சோட ஸோ கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் யார் ஜெயிப்பா, இந்த போட்டியில் யார் அதிக ரன்கள் அடிப்பா அப்படிங்கிற ரெண்டு சரியான கேள்விகளுக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லானோட பரிசு பொருள் காத்துக்கிட்டு இருக்கு. பதிலை சொல்லுங்க, டெக்கத்லான் பரிசை வெல்லுங்க.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் வைசாகில் நடக்க இருக்கக்கூடிய நான்காவது போட்டியான Delhi Capitals versus Lucknow Super Giant மேட்சோட ஸ்பெஷல் cricanandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இதில் pre analysis and fantasy eleven prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ் அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். டெக்கத்லானோட ஷோரூம் உங்கள் ஊர்களுக்கு பக்கத்தில் இருக்கும். இல்லை வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். டெக்கத்லானில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான குவான்டிட்டியான பொருட்கள் டெக்கத்லானில் கிடைக்கும். நம்பி போய் நீங்கள் வாங்கலாம். நீங்கள் ட்ராவலராக, ட்ரெக்கராக, ஹைக்கராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு திருப்திகரமான பொருள் வாங்கின ஒரு அனுபவம் கிடைக்கும். போய் வாங்குங்க. ப்ரிவியூக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வைசாகோட pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் வைசாகில் வந்து மேட்சஸ் வச்சே ஆகணும். ஏன்னா ஐபிஎல் ஸ்ப்ரெட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது. ஏன்னா போன வருஷம் டெல்லி கேபிட்டல்ஸோட ஒன் ஆஃப் the home கிரவுண்டாக வைசாக் இருந்து ரெண்டு மேட்ச் ஆடினாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎஸ்கே கூடிய ஆடின ஒரு நல்ல ஒரு அனுபவமும் இருக்குது. கேகேஆர் கூட ஆடி அடி வாங்கின ஒரு மறக்கக்கூடிய ஒரு அனுபவமும் இருக்குது. பட் வைசாக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐபிஎல்லுக்கு சாதகமான ஒரு பிச்சு தான். ஆமாம், ஐபிஎல்லுக்கே உரித்தான ஒரு பிச்சு தான். ரன் ஃபெஸ்ட் நீங்கள் எங்கே பார்க்கலாம். ஏன்னா கேகேஆர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அடித்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அடித்து சிஎஸ்கேவை இங்கே டிஃபெண்ட் பண்ணாங்க. இன்னொன்று இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் இங்கே நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்தியா அந்த வேர்ல்டு கப் தோத்ததுக்கப்புறம் ஒரு மே ஒரு டி டுவெண்ட்டி சீரிஸ் நடந்ததில் அந்த சீரிஸில் நடந்த மேட்ச்சுக்கு ஒன்று நடந்துச்சு. அதில் ஆஸ்திரேலியா இரநூத்தி எட்டு அடித்தாங்க. அதில் இந்தியா சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க அந்த இரநூத்தி எட்டு ரன்னையும். ரிங்கு சிங் கடைசியாக முடிப்பார். சூரியகுமார் ஏதோ ஒரு எண்பத்தி எட்டு சம்திங் வந்து அடிச்சிருப்பார். ஸோ இது வரைக்கும் இங்கே நடந்த மேட்சஸ் வந்து டி டுவெண்ட்டி மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு நூற்றி தொண்ணூறோ இல்லை இரநூறோ இல்லை இரநூத்தி எட்டோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்துருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா DC vs LSG மேட்ச்லையும் ரன் ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கிற. பிச் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் இதாங்க சொல்லுவேன். பனி பிரச்சனை இருக்குமானா எனக்கு சத்தியமாக ஐடியா கிடையாது. பனி பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ரொம்பவும் நல்லாயிருக்கும், கேம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டாஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமில் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை வச்சு இந்த மேட்சுக்காக நான் ஒன்று சொல்லும் பொழுது டெல்லி கேபிட்டல்ஸ் டாஸை வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுப்பாங்களோன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட பேட்டிங் லைனப் ஒன்று, இந்த பக்கம் எல்எஸ்ஜியோட வீக்னஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது எல்எஸ்ஜி அவங்க டாஸை வின் பண்ணி அவங்க ஃபஸ்ட் பவுலிங் எடுக்கிறது தான் பெட்டர். ஏன்னா அவங்களோட பேட்டிங் பவுலிங்கை விட ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய ஸ்கோர் அடித்து அதை பவுலர்ஸ்கிட்ட கொடுத்து பவுலர்ஸை டிஃபெண்ட் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்கன்னா ரொம்ப சரியாகவும் இருக்கும். ஸோ டாஸ் இந்த மேட்ச்சில் ரொம்ப முக்கியம். பட் டிசி இப்படி யோசிக்கலாம், ஹேமங் பதானி அங்கே யோசிக்கலாம், இல்லை நம்ம கிட்ட நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ்களும் இருக்கிறாங்க, தென் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம், கொஞ்சம் வார்ம் அப்பாக இருக்கிறோம் இருக்கட்டும், பவுலர்ஸ் கொஞ்சம் போடட்டும். ஏன்னா பேட்டர்ஸ்களுக்கு ஒரு பால் தான், ஆனால் பவுலர்ஸ்களுக்கு அடுத்தடுத்த பால் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்ஸ்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் டாஸை பொறுத்த வரைக்கும் டிசிக்கு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த பக்கம் எல்எஸ்ஜிக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இதுதான் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும். பிளேயிங் லெவன் உள்ளே வெளியே என்ன பேசுகிறது? இப்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்க லெவன்ஸில் பிரச்சனையே கிடையாது. ஆமாம், அவங்க லெவன்ஸில் வந்து அபிஷேக் பொருள் எந்த பொசிஷனில் ஆட போகிறாருங்கிறது மட்டும் தான் குழப்பம். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அஃப்கோர்ஸ் அவங்க ரெடி. ஆனால் இந்த பக்கத்தில் லக்னோ சூப்பர் ஜெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் காயம், ஆகாஷ்தீப் காயம், அவேஷ் கான் காயம், மொசின் கான் காயம். இல்லை நான் சொல்லும் பொழுதுலாம் இவங்க எல்லாமே காயம்னு எனக்கு நியூஸில் இருக்குது. இதில் ஆகாஷ்தீப், ஆவேஷ் கான் இவங்கெல்லாம் வந்து என்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், மயங்க் யாதவ் முதல்ல சில பல போட்டிகள் ஆட மாட்டார், மொசின் கானும் அந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். பட் தெரியல, நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு சரியாக தெரியும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஒன்று. ஆனால் மயங்க் யாதவும் மொசின் கானையும் அவங்க ரிட்டைன் பண்ணும்போதே நம்ம சொல்லியிருந்தோம் அவங்க காயம் காயம், அவங்க கிளாஸ் பாடி எப்போ வேணாலும் உடையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இவ்வளோ காசு கொடுத்து ரிட்டைன் பண்ணியிருக்கிறாங்களே, அதுக்கு ஆப்ஷனில் வேறு யாராவது எடுத்துருக்காமங்கிறத சொல்லியிருந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷர்துல் தாக்கூர், சிவம் மாவியை வந்து அவங்க டீமுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இல்லை ஷர்துல் தாக்கூர் வந்தது வேணால் ஓரளவு ஆட ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னொரு குழப்பமும் இருக்குது. இப்போது பவுலர்ஸ்களுக்கு எல்லாருமே காயம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, இப்போ மிச்சல் மார்ஷ் பெஞ்ச் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் பவுலிங்கை ஸ்ட்ராங் பண்ண முடியும். இல்லைன்னா இப்போ மிச்சல் மார்ஷ் மேலே வந்துட்டாங்கன்னா கீழே ஷமர் ஜோசப் வரவும் முடியாது. இப்போ சிவம் மாவி, ரவி பிஷ்ணோய், ஷர்துல் தாக்கூர், ஷபாஸ் அகமது, சித்தார்த் மணிமாறன் இந்த காம்பினேஷனில் போனோம். இப்போ இம்பாக்ட் சபா அப்துல் சமாத் வருவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்துல் சமாதை மேலே ஆட வச்சுட்டு பண்ட்டு, ஏடன் மார்கரும், அப்துல் சமாத் இந்த மூணு பேர் இருக்காங்களா, சமாத் டாப் ஆர்டரில் ஆடக்கூடியவர். அப்போது சமாதை ஒன் டவுன்லேயோ மார்க்ரம் ஓப்பன் பண்ணலாம், இல்லை மார்க்ரம் ஒன் டவுனில் ஆட வச்சுட்டு சமாதை ஓப்பன் பண்ணலாம். இந்த ஆப்ஷன் இருக்குது. மார்ச் பெஞ்சில் உட்கார வைக்கலாங்கிற ஆப்ஷன் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷமர் ஜோசப் வந்துடுவார். இல்லை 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 நான் ஷமர் ஜோசப் ஆட வைக்கல, எனக்கு வந்து நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இப்போ சிவமாவி, அதுக்கப்புறம் ரவி பிஷ்ணோய், ஷர்துல் தாக்கூர், ஷபாஸ் அகமது, ஆயுஷ் பதோனி, சித்தார்த் மணிமாறன் இப்படி போகிறேன் அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டர், அதாவது ஒரு பியூர் ஃபாஸ்ட் பவுலர் இல்லாமல் பியூர் ஸ்ட்ரைக் பவுலர் இல்லாமல் ஒரு ஆல்ரவுண்டர் நம்பி போகிறது சரி வராது தலைவரே பண்ணிட்டு. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Abdul Samad, Rishabh Pant, Aiden Markram, Nicholas Pooran, David Miller, Ayush Badoni, Shahbaz Ahmed, Shardul Thakur, Ravi Bishnoi, Shivam Mavi, Shamar Joseph, அதுக்கப்புறம் சித்தார்த் மணிமாறன், இம்பாக்ட் சபா. இதுதான் வந்து அவங்களோட லெவன், சரியான லெவனாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு வழி கிடையாது, அவங்க மிச்சல் மார்ஷ் அவங்க வந்து பெஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இது என்னோட லெவன்ஸு, உங்கள் லெவன்ஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனாலும் இருக்கிறதுலே எல்எஸ்ஜி தான் ஒரு மாதிரி வீக்கஸ்ட் டீமாகவும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பேட்டில் நேருக்கு நேருக்குள்ளே போகும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன் சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு நான் KL Rahul வந்து எல்எஸ்ஜிலேருந்து இங்கே டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு வந்திருக்கிறாரு, அவர் நம்பர் ஃபோரில் ஆடுவாருங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு ஃபோரில் ஆடுறாரு அப்படின்னா அப்போ அபிஷேக் பரேல் ஒன் டவுனில் ஆடுவார், ஸ்டப்ஸ் நம்பர் ஃபைவ்க்கு போவாருன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அவங்களோட பிளானாகவும் இருக்கும். ஃபாஃப் டுப்ளசிஸ், ஃப்ரேசர் முகர் இவங்க இவங்க ஓப்பன் பண்ணுறதுல எந்த ஆட்சேபனும் இருக்காது. இல்லை ஃபாஃப் டுப்ளசிஸ் பெஞ்ச் பண்ணுவாங்களா, இல்லை ஃபாஃப் டுப்ளசிஸ் ஒன் டவுன் வருவாரா? ஸோ இது மட்டும் தான் குழப்பமாக இருக்குதுங்கிறது கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நட்டு ஆடுறதுலையோ முகேஷ் குமார் ஆடுறதுலையோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா மோஹித் சர்மா வந்து பெஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அவர் ஆடுறதுலையும் இங்கே பிரச்சனை கிடையாது. யார் வந்து யார் ஆனாலும் டீம் ஸ்டேபிளாக இருக்குது. அவங்க டிசிப்ளின் நல்ல கிரிக்கெட் ஆடினாங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் ஜெயிக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Rishabh Pant இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு வந்து ஓப்பனராக ஒரு வரப்போறாரு. KL Rahul மிடில் ஆர்டர்னு போகிறாரு, இவர் ஓப்பனராக வராரு. ஸோ இவர் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த பொசிஷன் பிடிக்கும்னு சொல்கிறாரு. இப்போது ஆடியே ஆகணும். இப்போ பாருங்களேன், நான் முன்னாடியே பிரச்சனையை பற்றி பேசிட்டேன். இங்கே இங்கே பேச வேண்டியதை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டில் வந்து பேட்டிங் டெப்த்து உங்களுக்கு ஷர்துல் தாக்கூர் வரைக்கும் இருக்குது, ஷபாஸ் அகமது இருக்கிறாரு. ஸோ ஏழு விக்கெட் ஆறு விக்கெட் வரைக்கும் உங்களுக்கு பேட்டிங் இருக்குது. பட் பவுலர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அதுவும் வைசாக், நீங்கள் வைசாகில் வந்து இப்போ ஃப்ரேசர் முகருக்கு யார் போட போகிறா? ஷமர் ஜோசப். அதுக்கப்புறம் ஃபாஃப் டுப்ளசிஸ்க்கு ஷமர் ஜோசப். அந்த அதாவது Fraser McGurk, Faf du Plessis, Abhishek Porel ஏன்னா டாப் கூட ஓகே கூட வச்சுக்கோங்களேன். But K L Rahul, Stubbs, Axar Patel, Ashutosh Sharma, so கீழே ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கல்ல. ஸோ இவங்களுக்கு அகேன்ஸ்டாக பவுலிங் போட போகிறது ரவி பிஷ்னோய், ஷபாஸ் அகமத் அண்ட் மிடில் ஆர்டரில் ஆயுஷ் பதோனி கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பேட்டிங் அட்டாக்கை வந்து இந்த பவுலிங் அட்டாக் வந்து தடுத்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைய நாள் அது நல்லா ஒர்க் அவுட் ஆனாதான். அப்துல் சமாத் ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. Rishabh Pant, Aiden Markram, Nicholas Pooran, David Miller, Ayush Badoni, Shahbaz Ahmed, Shardul Thakur. சரி, மேலே டேவிட் மில்லர் கூட வரைக்கும் வச்சுக்கோங்க. மேலே வந்து இவங்களுக்கு Mitchell Starc போடுவார், அப்புறம் முகேஷ் குமாரும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நட்டு ஒரு ஓவர் நியூ பால் போடுவார். மிடில் ஆர்டர் நீங்கள் Aiden Markram, Nicholas Pooran, David Miller மூணு ஃபாரினர்ஸ், ரெண்டு சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா குல்தீப் யாதவ், Axar Patel வருவார். ஸோ இவங்கெல்லாம் வரும்போது தான் நட்டும் வருவார், ஸ்டார்க்கும் ஒரு ஓவர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலே வந்து பண்ட் எடுத்துட்டாங்கனாலே கொஞ்சம் லைட்டாக ஒரு ஐம்பது ரன் விடுற மாதிரி இருக்குது. லக்னோ சூப்பர் ஜெயண்டோட பேட்டிங் அட்டாக்கை டெல்லி கேபிட்டல்ஸ் அடக்கிடுவாங்களோ, இல்லைனா அவங்களோட பவுலிங் அட்டாக் சமாளிச்சிருவாங்களோ? பட் லக்னோ சூப்பர் ஜெயண்டோட பவுலிங் அட்டாக்கை கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் சமாளிச்சிருவாங்க. ஃபாஃப் டுப்ளசிஸ் நிறுத்தி நிறுத்தி ஆடி எடுத்துகிட்டு போயிடுவார். KL Rahul உம் அப்படி தான். Stubbs Stubbs versus Ravi Bishnoi, Shahbaz Ahmed. So சொல்லலாம் left arm spin right right handers இருக்கிறாங்க, கொண்டு வருவாங்க ஷபாஸ் அகமது, ரவி பிஷ்னோய், சித்தார்த் மணிமாறன். ஒரு கால்குலேஷன் இருக்கலாம். பட் அன்னைக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா டெஃபினட்டாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் வந்து ரெண்டு பாயிண்ட்ஸை எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடுறது வைசாக்ல அப்படிங்கிறதுனால வந்து ஷர்துல் தாக்கூர் நாற்பது ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் பத்தாது, நாற்பது ரன்னுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் பத்தாது. அதாவது அவரோட அவர் எக்கனாமி எப்படி இருக்கணும்னா இருபத்தி நாலு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் சூப்பர். அதாவது டிஎன்பியில் சித்தார்த் மணிமாறன் ரொம்ப எக்கனாமிக்கலாக இருப்பார், அதே எக்கனாமிக்கல் இங்கே அவர் காமிக்கணும். சிவமாவிய நியூ பால் டெஃபினட்டாக நல்லா பண்ணி காமிக்கணும் ஒரு பக்கம். ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சியில் இவர் தானே நல்லா பண்ணுவார் ஒரு மேட்ச்சு. நான் சொல்கிறது இந்தியன் டீம்லாம் நினைக்கிறேன். இவரும் நகர்கொட்டியா யோசிச்சு சொல்லுங்கள். ஷபாஸ் அகமது எனக்கு பேட்டிங்கில் எனக்கு முப்பது ரன் கொடுத்துருவார், பவுலிங்கில் எப்படி பண்ண போகிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பதோனியின் டூ ஓவர்ஸ் அவரோட ஹைட்டுக்கு அவரோ அவரால் தூக்கி போட்டு இல்லைனா ஃப்ளாட்டாக போட்டு நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், டெல்லி கேபிட்டல்ஸோட பேட்டிங் நீட்டாக இருக்குது, பவுலிங் நீட்டாக இருக்குது, நல்ல கோச் இருக்கிறாங்க. பார்ப்போம். ம திங்கக்கிழமை அதுவுமா Delhi Capitals Lucknow Super Giant மோதுறாங்க. இந்த போட்டி எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த மேட்சை ஜெயிக்க போகிறது டெல்லி கேபிட்டல்ஸ் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கதா நான் பார்க்குறேன். லக்னோ சூப்பர் ஜெயின் நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கதா நான் பார்க்குறேன். நீங்கள் சொல்லுங்கள் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் KL Rahul வர்சஸ் Rishabh Pant இவங்க ஆடுறதை நான் பார்க்கணும். இவங்களால் அந்த டீம் ஜெயிக்கிறதெல்லாம் அதே நான் பார்க்கணும். ஸ்டார்க் வர்சஸ் நட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போட போகிறாங்க. இந்த எண்ட்லேருந்து ஸ்டார்க், அந்த எண்ட்லேருந்து நட்டு, அதை அவங்க ரெண்டு பேரும் போடுறதையும் பார்க்கணுங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, மோஹித் சர்மா இந்த பக்கம் அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் அந்த பக்கம். அதுக்கப்புறம் Axar Patel கேப்டனாக உள்ளே வராரு, அவர் எப்படி லீட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் ஸோ பார்க்கணும். Nicholas Pooran குறைஞ்ச பாலில் ஒரு ஐம்பது, டேவிட் மில்லர் குறைஞ்ச பாலில் ஒரு ஐம்பது, மேலே பண்ட்டு குறைஞ்ச பாலில் ஒரு ஐம்பது, இவங்க எல்லார்ட்டையும் ஒரு நூற்றி முப்பது ரன் நான் எதிர்பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் சேர்ந்து சிறுகு சிறுகு இருபது முப்பது அடித்து இரநூறுன்னு ஸ்கோர் போட்டால் மட்டும்தான் இவங்க நிறுத்த முடியும். ஆனால் ஸ்டார்க்கு, நட்டு, முகேஷ் குமார், குல்தீப் யாதவ், அக்சர்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே அசுதோஷ் வரைக்கும் ஒரு பேட்டிங் ஆர்டர் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எப்படி எப்படி இவங்களை தடுத்து நிறுத்த போகிறாங்க தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த மேட்சோட ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷனில் போகும்பொழுது நான் நட்டு, குல்தீப் யாதவ், ஸ்டார்க் அந்த பக்கத்துலேருந்து மூணு பேரை பிடிக்கிட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் Axar Patel, ஸ்டப்ஸு, ஷர்துல் தாக்கூர். ஷர்துல் தாக்கூர் எதுக்கு அப்படின்னா எனக்கு தெரியல, விக்கெட் எடுக்கிறாரோ இல்லையோ எனக்கு பேட்டிங் வரும்னு நான் அவரை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இருபது முப்பது ரன் அடிப்பாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்படின்னு பார்த்தா ஷபாஸ் அகமது நீங்கள் எடுத்துக்கலாம், பார்த்துக்கோங்க. அப்புறம் பேட்டிங்கில் Nicholas Pooran, David Miller, wicket கீப்பிங்கில் bandh, KL Rahul ஐ பிக் பண்ணுறேன். இனிஷியல் கேம்ஸில் நான் ஃபேஃப் டுப்ளசிஸை கொஞ்சம் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரேசருக்கு ரிஸ்க்கு தான், ஓகேங்களா, பட் பார்த்து பிக் பண்ணிக்கோங்க. கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் இப்போ இம்பாக்ட் சப் ரூல் இருந்தாலும் இல்லைனாலும் Axar Patel ஐ கண்டிப்பாக ஆடுவார். ஏன்னா அவர் தான் கேப்டனு. இதுக்கு முன்னாடி அவர் கேப்டன் இல்லாதனால அவர் ஆடவே வைக்க முடியாமல் அவர் சரியாக பேட்டிங் கொடுக்கல, ரொம்ப பெருசாக, பட் போன வருஷம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த வாரம் பிரச்சனை கிடையாது. அப்போ Axar Patel ஐ நீங்கள் லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இது போக நிக்கலஸ் புரானா, ஸ்டப்ஸா, அதாவது நான் சொல்கிறேன் ஒரு மூணு பேர் சொல்கிறேன், இவங்களாம் நீங்கள் நிறைய நிறைய டீம்ஸ் போடுவீங்க, அவங்கள இவங்க நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனாக போட்டுக்கோங்க. Axar Patel, ஸ்டப்ஸு, Nicholas Pooran இவங்க மூணு பேரும் கேப்டன்சிங்கான ஒரு மெட்டீரியலாக நான் பார்க்குறேன், பாருங்கள். அண்ட் இவங்க தான் என்னோடய ஃபேண்டசி லெவன் டீம். சைட்லேயும் நான் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. என்னோடய குரல் உங்களுக்கு புரியலன்னா சைடில் இருக்கும், படிங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜூம் பண்ணியாவது பார்த்து ப்ராப்பரான டீமை செலக்ட் பண்ணுங்கள். டாஸ் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. மேட்சுக்கு முன்னாடி டாஸை பார்த்துட்டு பிச் ரிப்போர்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட Dream eleven டீமை பிக் பண்ணிக்கோங்க. வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். டெக்கத்லான் பரிசு cricanandha யூடியூப் சேனலில் கிடைக்குது அப்படிங்கும்போது முதல் நாள் விட்டுட்டீங்களா? கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்த போட்டிகள் ட்ரை பண்ணுங்கள். எழுபத்தி ரெண்டு போட்டி, எழுபத்தி ரெண்டு கான்டெஸ்ட், எழுபத்தி ரெண்டு வின்னர்ஸ், எழுபத்தி ரெண்டு கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?